பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றிலுள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கின்றேன். நீங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றீர்களா? உணர்ந்து கொள்ளுங்கள். விசுவாசமாகிய உன் கீழ்ப்படிதல் கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டதா என்ற தலைப்பிலே சென்ற வாரம் மகிமையின் பிதாவின் உபதேசத்தை குறித்து கேட்டோம். அதில் கிருபையின் ரூபமாக இறங்கி வந்தவர் மகிமையின் பிதாவாகிய ஒன்றான சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய வார்த்தை என்ற சர்வமுமான மகிமையின் கிறிஸ்து என்பதை யாத்திராகமம் இருபது இரண்டு மூன்று மற்றும் இருபது வசனங்களிலும், ஓசியா பதிமூன்று நான்கு, யோவான் எட்டு இருபத்தி நான்கு இருபத்தைந்து, இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழில் கொடுக்கப்பட்டுள்ள தேவ சித்தமாகிய வேத வார்த்தையின் சாட்சியை மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதின் படி கர்த்தரிடத்தில் நீங்கள் கற்று தேறி இருந்தால் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவே மகிமையும் கிருபையும் காணக்கூடாத மகிமையின் ஆவியானவரும் என்பதை உங்கள் ஆத்துமா உணர்ந்து கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை கண்டதால் பூரணமாகி ஆத்தும இளைப்பாறுதலுக்குள் எபிரேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின்படி இப்பொழுதே பிரவேசித்து மகிமையை நோக்கி கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாளுக்கென்று விசுவாச கப்பலில் பயணித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு நடந்து கொண்டிருப்பதை இப்பொழுது கவனியுங்கள். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டும் அநேகர் தொடர்ந்து கட்டிட தேவாலயத்துக்கு சென்று அங்கு நடக்கும் ஆராதனையில் பங்கு பெற்று காணிக்கைகளை செலுத்தி பண்டிகைகளை கொண்டாடி அவரவருக்கென்ற தனித்துவமான கோட்பாடுகளையும் பாரம்பரியத்தையும் உடையவர்களாக பூமியில் வாழ்ந்து உங்கள் மாம்ச கிரியைகளினால் உங்களை நீங்களே நீதிமானாக எண்ணிக்கொண்டு இருப்பீர்களானால், அல்லது அப்படி நம்ப வைக்கப்பட்டிருப்பீர்களானால், தந்திரக்காரனால் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாக உங்களை எச்சரிக்கின்றேன். இப்படி வஞ்சிக்கப்பட்டவர்கள் மீட்டு ரட்சிக்கப்பட மாம்சத்தில் இறங்கி வந்த மகிமையின் வார்த்தையானவரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கை என்ற விசுவாச பிரமாணமாகிய நித்திய ஜீவ பிரமாணத்தை மகிமையின் பிதாவிடத்தில் அவருடைய நுகத்தை சுமந்து கொண்டு கற்று தேறினதால் மகிமையின் பிதாவின் கிருபையாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய ராஜ்யம் உங்களுக்கும் சமீபித்திருக்கின்றது. சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, மாம்ச மரணத்தை நீங்கள் சந்திக்கும் முன்பாக ஒரு முறையாவது வார்த்தையால் சர்வத்தையும் ஜெனிப்பித்த ஜெனிப்பித்துக் கொண்டிருக்கின்ற மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு முன்பாக நின்று அவருக்கு பதில் சொல்லுங்கள். கேள்விகளை அவருடைய நேசகுமாரனாக உங்களுக்கு முன்பாக வைக்கின்றேன். முதலாவதாக, கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்ததினாலோ சுவிசேஷத்தை கேட்டதினால் மனம் திரும்பினவர்களோ சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, நீங்கள் எந்த வசனத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மனம் திரும்பினீர்கள்? இப்பொழுது எப்படிப்பட்ட மனம் திரும்புதலுக்குள்ளாகியும் இருக்கின்றீர்கள்? இதை குறித்து கர்த்தரிடத்தில் நீங்கள் கற்றுத் தேறியிருந்தால் உங்களை அவருடைய இரத்தத்தினால் உண்டான வார்த்தையின்படியின் மாத்திரமே நடத்துவார். ஆனாலும் நீங்கள் தனி மனித உபதேசத்தின்படியோ உங்கள் மாம்ச சித்தத்தின்படியோ மனம் திரும்பினவர்களில் ஒருவனாக உங்களை நீங்களே நினைத்துக் கொண்டிருந்தால், நீங்கள் கர்த்தருடைய பார்வையில் மனம் திரும்பாத ஆத்மாவாக இருந்தால், இந்த கேள்வி உங்களுக்கு முன்பாக வைக்கும் பொழுது உங்களால் சத்தியத்தின்படி பதிலளிக்கவே முடியாது.
ஏனென்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நியாயப்பிரமாணத்துக்கு மரித்து விசுவாச பிரமாணத்துக்குள் பிரவேசியாதபடி உங்களை தந்திரக்காரனாகிய சத்துரு பாரம்பரியத்தினால் தடுத்துக் கொண்டிருப்பதை உணராதிருக்கின்றீர்கள். அதை உங்கள் இருதயத்தில் உணர்ந்து இப்பொழுதாவது எபிரேயர் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மனம் திரும்புங்கள். நீங்கள் இப்படித்தான் மனம் திரும்பி இருக்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை இப்பொழுதே பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இரண்டாவதாக, ஒருவேளை நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக இப்படி மனம் திரும்பி இருந்தால் எப்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷரானீர்கள்? வார்த்தையாகிய கர்த்தரின் சித்தத்தின்படியா? இல்லை, கட்டட ஆலயத்தின் ஊழியக்காரன் என்ற போர்வையில் தன்னுடைய சுய ரூபத்தை மறைத்துக் கொண்டிருக்கும் பொல்லாங்கனின் பாரம்பரியத்தின்படியா? அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் எந்த வசனத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷனானீர்கள்? இப்பொழுதும் சீஷராய் இருக்கின்றீர்கள். நீங்கள் கர்த்தருடைய பார்வையில் சீசத்துவத்துக்குள் பிரவேசியாமல் இருந்தால் இந்த கேள்வி உங்களுக்கு முன்பாக வைக்கப்படும் பொழுது உங்களால் சத்தியத்தின்படி சத்தியமானவருக்கு பதிலளிக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நியாய பிரமாணத்துக்கு மரித்து விசுவாச பிரமாணத்துக்குள் பிரவேசியாதபடி உங்களை தந்திரக்காரனாகிய சத்துரு பாரம்பரியத்தினால் தடுத்துக் கொண்டிருக்கின்றதை உணராதிருக்கின்றீர்கள். அதை உங்கள் இருதயத்தில் உணர்ந்து இப்பொழுதாவது யோவான் எட்டு முப்பத்தி ஒன்றின் படி சீஷனாகி யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து பதினைந்து எட்டின்படி சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து யோவான் இருபத்தி ஒன்று பன்னெண்டு லூக்கா பதினான்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முப்பத்தி மூன்று வசனங்களின்படி சீசத்துவத்தில் பூரணமானவர்களாகுங்கள். இப்படித்தான் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் சீஷராய் இருக்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அடிப்படையான இந்த மகிமையின் பிதாவின் உபதேசங்களை அதிகாலையில் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். தந்திரக்காரனின் பிடியிலிருந்து விடுபட்டு மீட்டு ரட்சிக்கப்படும்படி தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள்ளாவதின் அடிப்படை வழிநடத்துதலை கர்த்தராகிய வார்த்தையினிடத்தில் தொடர்ந்து கற்றுத் தேர்வோம். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் நிலைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் நேசகுமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பப்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொடர்ந்து தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் கர்த்தர் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்கு ஏழு பதினொன்றின் படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதில் எழுதப்பட்டபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா தீர்க்க தரிசனம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்துடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதிருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவே சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிக்கப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.